வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. இன்று பல பெண்கள் சில காரணங்களால் தவறான வழியை தேர்ந்தெடுத்து விடுகிறார்கள். குறிப்பாக நல்ல 40 50 வயது குடும்ப பெண்கள் கூட இப்படி செயல்படுகிறார்கள். அதுவும் ஒரு சில 40 வயதை கடந்த பெண்கள் சொல்லும்போது சுகம் கிடைப்பதோடு பணமும் கிடைக்கிறது என்கிறார்கள். அப்படி ஒரு சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். ஸ்பா சலூன் என்ற பெயரில் மசாஜ் சென்டர்கள் பல இயங்கி வருகின்றன. குடும்ப சூழ்நிலை, வறுமை, வேலையில்லா பிரச்சனை போன்றவை காரணங்களால் எத்தனையோ அப்பாவி பெண்கள் இது போன்ற மசாஜ் சென்டர்களில் சிக்கிக் கொள்கிறார்கள். அதே போல நல்ல சம்பளத்தில் வேலை வாங்கி தருவதாக சொல்லி, சினிமாவில் நடிக்க சான்ஸ் வாங்கி தருவதாக சொல்லி சென்னை போன்ற நகரங்களுக்கு இளம் பெண்களை அழைத்து வந்து ஸ்பா மசாஜ் சென்டர்களில் சில புரோக்கர்கள் விற்றுவிடுகிறார்கள். சில வடமாநில பெண்களும் இங்கு வந்து சிக்கிக் கொள்கிறார்கள். எனவேதான் தமிழக போலீசார் அங்கீகாரம் இல்லாமல் செயல்படும் மசாஜ் ஸ்பா சென்டர்களில் அடிக்கடி ரெய்டு நடத்தி வருகின்றனர். அங்கு விபச்சாரம் நடப்பது உறுதியானால் சம்பந்தப்பட்ட ஸ்பா உரிமையாளரை கைது செய்து ஜெயிலில் அடைத்து அங்குள்ள இளம் பெண்களை பாதுகாப்பாக மீட்டு வருகின்றனர். மேலும் முறைகேடாக செயல்படும் ஸ்பா சென்டர்களை இழுத்து மூடி சீல் வைத்தும் வருகின்றனர். அந்த வகையில் சென்னையிலும் அதிரடி சோதனைகள் நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த வாரம் கீழ்ப்பாக்கம் பகுதியில் ஒரு வணிக வளாகத்தில் செயல்பட்டு வரும் ஸ்பா மற்றும் சலூனை கண்காணித்த போது அங்கு பெண்களை வைத்து பாலியல் தொழில் நடப்பது உறுதியானது. இறுதியில் விஜயகுமார் என்பவரை கைது செய்து அங்கு பாலியல் தொழிலில் ஈடுபடுத்த தங்க வைத்திருந்த 9 பெண்களையும் போலீசார் மீட்டிருந்தனர். இந்நிலையில் விருகம்பாக்கம் பகுதியில் விபச்சாரம் நடப்பதாக சென்னை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இங்கு அதிரடி சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இது குறித்து காவல்துறை செய்திக்குறிப்பு ஒன்றினை வெளியிட்டிருக்கிறது. அதில், சென்னை பெருநகர காவல் விபச்சார தடுப்பு பிரிவு 1 காவல் ஆய்வாளர் தலைமையிலான தனிப்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் தனிப்படையினர் நேற்று விருகம்பாக்கம் சாய்பாபா காலனி 3வது தெருவில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள ஒரு வீட்டை கண்காணித்த போது அங்கு பெண்ணை வைத்து பாலியல் தொழில் நடத்தியது உறுதி செய்யப்பட்டது. அதன் பேரில் பெண் காவலர்கள் உள்ளிட்ட தனிப்படை போலீசார் மேற்படி வீட்டில் சோதனைகள் மேற்கொண்டு அங்கு பெண்ணை வைத்து பாலியல் தொழில் நடத்திய வளசரவாக்கம் சுபமங்கலம் அடுக்குமாடி குடியிருப்பை சேர்ந்த ராஜேந்திரன் மனைவி லதா வயது 50 என்பவரை கைது செய்தனர். அவரிடமிருந்து ஒரு செல்போன் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் மேற்படி இடத்தில் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்துவதற்கு தங்க வைத்திருந்த ஒரு பெண் மீட்கப்பட்டார். கைது செய்யப்பட்ட லதா விசாரணைக்கு பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட உள்ளார்.
கைது செய்யப்பட்ட லதா விசாரணைக்கு பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட உள்ளார். மீட்கப்பட்ட பெண் அரசு மகளிர் காப்பகத்தில் ஒப்படைக்கப்பட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற பல குடும்ப பெண்களே சூழ்நிலையின் காரணமாக சிக்கிக் கொள்கிறார்கள். தவறு என்று தெரிந்தும் பல பெண்கள் பணத்துக்காக இதுபோன்ற தவறான படுகுழியில் விழுந்து விடுகின்றனர். அதன் பின் தவறு செய்துவிட்டேன் என்று புலம்புகிறார்கள். ஆனால் அவர்களின் குழந்தைகளின் நிலையை நினைத்து பாருங்கள். அவர்களை இந்த சமூகம் எப்படி பார்க்கும்? இது போன்ற பெண்களை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க.